கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காரியம் என்னென்னா, யார் அந்த இயேசுல பாகம் ரெண்டு, அந்தி Christ, அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ Christ வும் அந்தி Christ வும் அப்படின்றதுல பார்க்கும் பொழுது, நேற்றைய தினத்தில் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா, Christ யார் அப்படிங்கிறதுல Christ வினுடைய ஐந்து உத்தியோகத்தை பற்றி பார்த்துருந்தோம். அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகன், மேய்ப்பர், போதகர். அதே போல தான் அந்தி Christ வினுடைய ஆட்கள்லையும் இந்த ஐந்து பேரும் இருக்கிறார்கள். கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள சுவிசேஷகர்கள், கள்ள மேய்ப்பர்கள், கள்ள போதகர்கள். இந்த அந்தி Christ வினுடைய இதுலேயுமே வந்துட்டு ஐந்துமே இருக்கிறார்கள். முதலாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா, கள்ள அப்போஸ்தலர்கள். அதை குறித்து ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், Christ வினுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இந்த கள்ள அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, Christ இயேசுவினுடைய அப்போஸ்தலர்களுடைய வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, கபடமுள்ள வேலையாட்கள், கபடமாய் வேலை செய்வார்கள். எப்படிப்பட்டவர்களை வஞ்சிக்கலாம் என்று. ஏன்னா அடுத்த வசனத்தில் என்ன பார்க்குறோன்னா, சாத்தானும் ஒளியின் தூதன் வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிறானே. அதாவது கிரியையில் வந்துட்டு அவர்கள் வந்துட்டு தேவனுக்கு விரோதமானவர்கள், ஆனால் வேஷத்தில் வந்து தேவனுடைய மக்களைப் போல வேஷம் தரித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் முதலாவது பாயிண்ட். ரெண்டாவது, கள்ள தீர்க்கதரிசிகளை பற்றி தான் அதிகமாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது ஒன்று யோவான் நாலு ஒன்றில் என்ன பார்க்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரியமானவர்களே, உலகத்திலே அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்து பா சோதித்தறியுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து கள்ள தீர்க்கதரிசிகளை பற்றி எங்கே சொல்லப்பட்டிருக்குன்னா, மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். அப்புறம் மூணாம் இடத்துல எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூணாம் வசனத்தில் வந்துட்டு, கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவ வருவித்துக் கொள்வார்கள். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். பொருளாசையுடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது அப்படின்னு வசனம் தெளிவாக சொல்லுது. அப்போது இங்கே வந்துட்டு மூன்று இடத்துல வந்துட்டு இந்த இதை பற்றி பார்க்குறோம். ஒன்று வந்துட்டு ஒன்று யோவான் நாலு ஒன்றில் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா ஆவியையும் சோதித்து அறிந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது இடத்துல வந்துட்டு ஆண்டவர் இயேசு Christ என்ன சொல்கிறாருன்னா, அவர்கள் வந்துட்டு வெளியில் ஆட்டுத்தோலை போத்திருப்பாங்க, ஆனால் உள்ளத்தில் வந்து பட்சிக்கிற ஓநாய்கள். மூன்றாவதாக வந்துட்டு இங்கே வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு, பூர்வ காலத்தில் வந்துட்டு கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க, ஆனால் இனிமேல் வந்துட்டு உங்களுக்குள்ளே என்ன யாராக வருவாங்கன்னா கள்ள போதகர்களாக வருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? தந்திரமாய் வேதத்தை புரட்டி, வேதத்தில் உள்ள சத்தியத்தை புரட்டி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமாய் அழிவை வருவித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்றார். அவருடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள், அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். அடுத்ததாவது, பொருளாசை உள்ளவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். இந்த தெளிவாக இதை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இந்த ஹைப்பர் கிரேஸ் ப்ரீச் பண்ணுற எல்லாருமே இதை தான் பண்ணுறாங்க. தேவனுடைய வார்த்தையை தூஷிக்கிறதும், அதாவது சத்தியத்தை தூஷிக்கிறதும், அவர்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை வந்துட்டு அவருடைய அவருடைய ரத்தத்தை வந்து மறுபடியும் கீழே போட்டு மிதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த ஒரு சிலர் பேர் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நீங்களே உங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியும், நம்ம நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அவருடைய அழிவு வந்து தாமதிப்பதில்லை அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். தாமதிப்பதில்லை, அது உறங்கவும் உறங்காது. அப்போ இவர்கள் என்னெல்லாம் பண்றாங்கன்னா, தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவர்களை மறுதளிக்கிறாங்க. முதலாவதாக மறுதளிக்கிறாங்க. மறுதளிக்கிறதுனா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கும், ஆனால் ரட்சிக்கப்படுகிற நமக்கு தான் அது தேவ பலனாய் இருக்கிறது. அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படுதான். அதாவது சிலுவையை பற்றி பேசாத, எங்களுக்கு வந்து செழிப்பை பற்றி பேசுன்னு அநேக விசுவாசிகளும் அப்படிப்பட்ட ஒரு பின்மாற்றக்காரர்கள், அதாவது இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் பின்னாடி போகிறாங்க. இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் அதை பற்றி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து முதலாவது ஒரு தீர்க்கதரிசி உண்மையான தீர்க்கதரிசியா கள்ள தீர்க்கதரிசியா என்பது அவனுடைய கனிகளினால் நீங்கள் அவர்களை அறிவீர்கள்னு இயேசு Christ சொல்கிறாரு. ஸோ அவர்களுடைய கனினா என்னென்னா, ஆவியின் கனி என்ன அப்படிங்கிறது கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்களில் படிக்கலாம். அந்த கனி, அதாவது அதில் ஒன்பது காரியங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒருமையில் கனி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது அந்த ஒரு கனி இருக்குமானால் அவன் வந்து ஒரு உண்மையான தீர்க்கதரிசி. ஏன்னா கனிகளினால் அவர்களை அறிவீர்கள். ரெண்டாவதாக ஒரு தீர்க்கதரிசி ஒரு தீர்க்க தரிசனம் சொல்கிறோம் அப்படின்னாக்கா அது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷருக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாக உண்டாகத்தக்கதாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லுது. அப்போ மூணு விஷயங்கள் சொல்றாரு. என்னன்னா, ஒன்று பக்தி விருத்தி, புத்தி, ஆறுதல். இந்த மூணை தவிர இன்னைக்கு எல்லாமே சொல்றாங்க. கள்ள தீர்க்கதரிசிகள் இன்னைக்கு என்னெல்லாம் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் கணக்கில் ஆண்டவர் நிலத்தை கொடுக்குறாரு, கோடி கணக்கில் பணத்தை தராரு, உனக்கு குழந்தை பிறக்கும், I see a boy child near you in Jesus name, அதாவது ஆட்டுத்தோல் போத்தின ஓனாய் இன் ஜீசஸ் நேம் அப்படிங்கிறத கடைசியில் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இவர்கள் எல்லாரும் கள்ள தீர்க்கதரிசிகள். இவர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர்களுக்கு வந்துட்டு ஆவியின் கனி ஈராக்க ஈராது. இந்த கனி இல்லாமல் இந்த தீர்க்க தரிசனம், வீடு வாங்குவ, லேண்டு வாங்குவ, நகை வாங்குவ இப்படின்னு சொல்கிறது இது ஒரு தீர்க்க தரிசனமே கிடையாது.
ஆண்டவர் வேதத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தீர்க்க தரிசனம் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்தி விருத்திக்கும் புத்திக்கும் ஆறுதலும் உண்டாவதற்காக, அதுவும் சபைக்காக தான். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த பக்தி விருத்தின்ற ஒரு டாபிக்கே இல்லாமல், அதாவது சிலுவையே இல்லாமல் கிறிஸ்தவம் இன்றைக்கு போயிட்டு இருக்கிறது. அப்போது சிலுவை என்பது தான் கிறிஸ்தவனுடைய ஒரு ஒரு பேக் போன். இயேசு Christ சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, ஒருவன் என்னை பின்பற்றி வந்தால் தன்னைத்தான் வெறுத்து அனுதினமும் அவனுடைய சிலுவையை சுமந்து கொண்டு வரணும். அப்போ அந்த சிலுவைன்ற கான்செப்டையே நீங்கள் எடுத்துடுறாங்க இந்த கள்ள தீர்க்கதரிசிகள். அப்போ இப்படிப்பட்ட ஓநாய்களுக்கு ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஏன் மற்றவங்களை பற்றி நம்ம ஏன் நியாயம் தீர்க்கணும் அப்படின்னு. இது நியாயம் தீர்க்கிறது கிடையாது. ஆண்டவர் வந்து பகுத்தறிய சொல்லியிருக்கிறாரு. ஏனென்றால் நம்ம ஃபஸ்ட்டு முதல்ல வாஸ்த வசனமே அதுதான் சொல்லுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று யோவான் நாலு ஒன்று, பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவி தேவனால் உண்டானவைகளா என்று சோதித்தறியுங்கள். அப்போ இந்த ஆவிகளை சோதித்து அறிஞ்சிட்டு தான் நம்ம நம்ப வேண்டும். இந்த கள்ள தீர்க்கதரிசிகளுக்கான ஒரு நியாய தீர்ப்பு ஆண்டவர் வசனத்திலேயே சொல்லியிருக்கிறாரு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில், இவர்கள் பிடிப்பட்டளிக்கப்படுவதற்கு உண்டான புத்தியற்ற மிருக ஜீவன்களைப் போல தங்களுக்கு தெரியாதவைகளை தூஷித்து தங்கள் கேட்டிலே கெட்டழிந்து அநீதத்தின் பலன் அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இது வந்து தேவனே கொடுத்த நியாய தீர்ப்பு. இப்படிப்பட்டவர்கள் வருவார்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன நியாய தீர்ப்புன்றது ஆண்டவர் ஏற்கனவே சொல்லி வச்சுட்டாரு. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது கள்ள சுவிசேஷகர்கள். நம்ம சுவிசேஷம்னு போன பதிவில் நம்ம பார்த்துருந்தோம். சுவிசேஷம் என்னன்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. இதுதான் இயேசு Christ வே பிரசங்கித்த சுவிசேஷம். அப்போ கள்ள சுவிசேஷகன் அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மனம் திரும்புதல் கான்செப்டே இருக்காது. அப்போ யூதா ஒன்றாம் அதிகாரம், நான் யூதால ஒரே அதிகாரம் தான், அதில் நாலாம் வசனத்தில் நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏனெனில் நமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வையும் மறுதலிக்கிற பக்தியற்றவர்கள் சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள், அவர்கள் இந்த ஆக்கினைக்குள்ளாவார்கள் என்று பூர்வத்திலே எழுதியிருக்கிறது. அப்போ இந்த இப்படிப்பட்ட இந்த கள்ள சுவிசேஷகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மனம் திரும்புதல் அப்படிங்கிற பிரசங்கத்தையே கொண்டு வர மாட்டாங்க, செழிப்பு உபதேசம்னு கொண்டு வருவாங்க. அடுத்தது ஆண்டவர் வந்து கிருபை உள்ளவர், உன்னை மன்னிப்பாரு, தைரியமா பாவம் செய் அப்படின்னு சொல்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் கள்ள சுவிசேஷகர்கள். இவர்களை பற்றி அவர்கள் ஆக்கினைக்குள்ளாவார்கள் என்று பூர்வத்தில் எழுதியிருக்கிறது. அப்போ இவர்களுக்கும் என்ன நியாய தீர்ப்பு வருதுன்னா, இவங்க வந்து ஆக்கினைக்குள்ளாவார்கள். இவர்களுக்கு இந்த மனம் திரும்பாவிட்டால் மனம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா இவர்கள் வந்து அந்தி Christ வினுடைய ஆட்களாக இருக்கிறதுனால மனம் திரும்புறதுக்கு பெருசாக வாய்ப்பு இருக்காது. அதனால இவர்களுக்கு டைரக்டாக ஆக்கினை என்ன ஆக்கினைக்குள்ளாவார்கள் என்பதுதான் ஆண்டவர் இவர்களுக்கு வைத்திருக்கிற நியாய தீர்ப்பு. அப்போது இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது கள்ள அப்போஸ்தலர்களை பார்த்தோம், கள்ள தீர்க்கதரிசிகளை பார்த்தோம், கள்ள சுவிசேஷகர்களை பார்த்துட்டோம். அடுத்ததாவது அவர் சொல்லக்கூடியது வந்துட்டு பவுல் அப்போஸ்தலன் கள்ள மேய்ப்பர்களை பற்றி பேசுகிறார். அப்போஸ்தலர்களுடைய நடபடிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பதாம் வசனங்கள்ல நம்ம என்ன பார்க்கிறோம்னா, ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்து இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். அப்போ இங்க வந்துட்டு கள்ள மேய்ப்பர்களை பற்றி பார்க்குறோம். அப்போ அப்படிப்பட்டவர்கள் யாருன்னா, பவுலப்போஸ்தலன் வந்து ஒரு சபையை நல்லா ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு போகிறாரு. ஆனால் அவர் சொல்லக்கூடிய இது என்னென்னா, எனக்கு அப்புறம் வந்துட்டு அவர் அங்கேருந்து போனதுக்கு பிற பிற்பாடாக உங்களுக்குள்ளிருந்தே சிலர் எழும்பி மாறுபாடானவைகளை போதிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பேதுரு அப்போஸ்தலனும் இதை பற்றி சொல்லும் போது என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் மூணாம் வசனங்களில் வந்துட்டு, உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாய் அல்ல மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள் அப்படின்னு பே பேதுரு வந்துட்டு எழுதுறாரு, எச்சரிக்கிறாரு. அப்போ இங்கே வந்துட்டு உண்மையான மேய்ப்பனுக்கு இருக்கக்கூடிய சுவாபங்கள் என்ன அப்படின்றத எழுதுறாரு. அப்போ அதை மட்டும் எழுதலை, அடுத்து அப்போது இந்த கள்ள மேய்ப்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தேவனுடைய மந்தையை வந்து எப்படி மேய்க்கிறாங்கன்னா, மனப்பூர்வமாய் மேய்க்க மாட்டார்கள், கட்டாயத்தினால் மேய்ப்பார்கள். அடுத்தது உற்சாக மனதோடு மேய்க்க மாட்டார்கள், அவலட்சணமான ஆதாயத்திற்காக மேய்ப்பார்கள். அப்போ மந்திரி மந்தைக்கு மாதிரியாக இருக்க மாட்டார்கள், கண்காணிப்பு செய்ய மாட்டார்கள், சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாய் இருப்பார்கள். அப்போ இதுதான் வந்துட்டு கள்ள மேய்ப்பர்களை குறித்து பவுல் அப்போஸ்தலனும் பேதுரு அப்போஸ்தலனும் எழுத எழுதக்கூடிய காரியம். அப்போ கள்ள மேய்ப்பர்களும் இருக்கிறார்கள். அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சியிலையும் அந்தி கிறிஸ்துவனுக்கு அடியிலையும் இந்த கள்ள மேய்ப்பர்கள் வருகிறார்கள். யோவான் பத்தாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு மற்றும் பதிமூணாம் வசனங்களில் இயேசு Christ வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மேய்ப்பனாய் இராதவன் ஆடுகள் தனக்கு சொந்த சொந்தமல்லாதவனுமான கூலியாள் ஓநாய் வருகிறதை கண்டு ஆடுகளை விட்டு ஓடி போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும். கூலியாள் கூலிக்காக வேலை செய்கிறவனாகையால் ஓடி போகிறான், ஆடுகளுக்காக அவன் கவலைப்படான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த கள்ள மேய்ப்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விசுவாசிக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து அவாய்ட் பண்ணி ஓடிட்டு தான் போக பார்ப்பாங்களே தவிர்த்து அந்த மந்தைக்காக ஒரு பொறுப்பெடுத்து எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார்கள். ஆனால் உண்மையான தேவனுடைய ஊழியன் ஒரு மேய்ப்பராய் இருப்பாரானால் அவர்களுக்காக ஜெபித்து அந்த இடத்துல இருந்து விடுதலை வாங்கி தருவார்கள். இதுதான் கள்ள போதகர்கள் கள்ள மேய்ப்பர்களுக்கும் உண்மையான மேய்ப்பர்களுக்குமான வித்தியாசம். கடைசியாக நம்ம பார்க்க போற காரியம் என்ன என்று பார்த்தால், கள்ள போதகர்கள்.
கள்ள போதகர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, நம்ம ஏற்கனவே வந்துட்டு ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்றாம் வசனங்களில் பார்த்தோம். அதாவது அந்த காலத்தில் வந்துட்டு இருந்த கள்ள தீர்க்கதரிசிகள் வந்துட்டு அதே போல் வந்து இந்த காலத்தில் வந்துட்டு கள்ள போதகர்கள் இருப்பார்கள் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதே போல் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு காரியம் சொல்கிறார் பவுல் அப்போஸ்தலன் ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் மூணாம் நாலாம் வசனத்தில், அவர்கள் ஆரோக்கியமான உபதேச உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைக்கேற்ப போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். அப்போ வந்துட்டு சுய இச்சைக்கேற்றாப்புல, அதாவது இப்போ எப்படி சொல்கிறதுனா, இப்போ எனக்கு வந்து தேவனை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு மனுஷன் இருப்பானாலும் நீ செய்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு அந்த காலத்து பரிசேயர்கள் என்ன செய்தார்களோ அப்படிப்பட்ட அதே போதகர்கள் இன்றைக்கும் வருவார்கள். இன்றைக்கும் அதே போல அவர்கள் சத்தியத்துக்கு அவங்க செவியை விலக்கி கட்டுக்கதைகள், அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கட்டுக்கதைகள் சொல்வார்கள். கட்டுக்கதைகள்னா சாட்சியை போல சொல்லி அவர்களை ஏமாற்றி வஞ்சித்து அவர்களிடத்தில் ஆதாயம் தேடக்கூடியவர்கள் தான் இந்த கள்ள போதகர்கள். அப்படி எப்படிப்பட்டவர்கள்னா தங்கள் சுய இச்சைக்கு ஏற்றாப்புல பேசுவாங்கண்ணா. இப்போ எனக்கு நான் ஒரு தப்பு செய்கிறேன் அப்படின்னாக்கா அந்த தப்பை கண்டித்து சொல்லாமல் இவர்களும் இந்த மாதிரி செஞ்சாங்க, இவர்களுக்கும் இந்த நன்மை நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஏற்கனவே நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க, சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்டுக்கதைக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். இவர்கள் வந்து கள்ள போதகர்கள் அப்படின்ற கூட்டத்தில் வருவார்கள். இதுதான் பவுலப்போஸ்தலன் தீமோத்தேயுக்கு எழுதுறாரு. அப்போது இந்த ஐந்து கூட்டம் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், மேய்ப்பர்கள், போதகர்கள் எப்படி Christ வினிடத்திலிருந்து சபையை வழிநடத்துகிறார்களோ அதே போல கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள சுவிசேஷகர்கள், கள்ள மேய்ப்பர்கள், கள்ள போதகர்கள் தேவ சபையை வழி விலகி போக வைக்க வேண்டும் என்று அதிகமாய் பிரயாசப்படுகிறார்கள். இதை நாம் தெரிந்து கொண்டு சத்திய சுவிசேஷம் வேதம் நம் கையில் இருக்குது. நம்ம வேதத்தை படித்து சத்தியத்தை அறிந்து கொண்டு எப்படி இவர்களை விட்டு விலகி இந்த வரக்கூடிய ஆக்கினைக்கு தப்பிக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் தெளிவு தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் தெரிந்து கொண்டு ஜாக்கிரதையாக நடக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.